உடும்பு வால் போல காட்சியளிக்கும் சிவலிங்கம். எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கும் சிவன் கோவில். இன்று பார்க்க இருக்கும் சிவாலயம் தமிழகத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யாற்றின் கரையில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தம் மூர்த்தி நாயனார் வினை தீர்க்கும் பதிகம் பாடிய தலமாகும். ராஜேந்திர சோழனுக்கு பொன் உடும்பாக தோன்றி அவன் துரத்த புற்றில் ஓடி ஒளிந்து பின் சிவலிங்க வடிவமாக வழிபட்ட தலம் என்பது நம்பிக்கை. இத்தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார்.
இந்த ஆலயத்தினுடைய கருவறையில் இருக்கின்ற இறைவன் திருமேனி உடும்பினுடைய வால்பகுதி, உடும்பினுடைய வால்பகுதியின் நுனிப்பகுதி தான் இங்கே ஆலயத்தில் இறைவனுடைய திருமேனியாக இருக்குது. இந்த திருமேனி பார்ப்பதற்கு மிகவும் ஒரு விரல் கணத்தில் தான் இருக்கும்.
இத்தல இறைவனுக்கு அடைக்கலம் காத்த நாதர், மகம் வாழ்வித்தர், உடும்பீசர், பார்த்தழும்பர், புற்றிடம் கொண்டார், நிலையிட்ட நாதர், மங்களம் காத்தவர், பரிந்து காத்தவர், Agatheeswarar ஆகிய பெயர்களும் உண்டு. முருகப்பெருமான் சூரபத்மன் முதலிய அரக்கர்களை அழிக்க போர் செய்தபோது தப்பி பிழைத்த மாக்கிரகன் என்ற அசூரன் Sivan poojai செய்து வந்தான். அவன் இத்தலம் வந்தபோது இங்குள்ள இறைவனுக்கு தன் பெயரால் மாக்கிரன் என பெயர் சூட்டினான். இப்பெயர் மருவி மாகரலீசர் என்று மாறியது. மூலவரின் விமானம் கஜபிருஷ்ட அமைப்பில் அமைந்துள்ளது.
திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்தது. இந்திரன் முருகனுக்கு திருமண பரிசாக வெள்ளை யானையை கொடுத்தார். புதுமண தம்பதிகளை வெள்ளை யானையில் அமரச் செய்து அக்காட்சியை கண்ணார கண்டு மகிழ்ந்தார். மகாவிஷ்ணுவும் இக்காட்சியை காண விரும்ப முருகன் இத்தலத்தில் வெள்ளை யானை மீது அமர்ந்து காட்சி தந்தார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 239வது தேவாரத்தலமாகும். 1300 வருடம் பழமையான கோவில் இது. பிரகாரத்தில் கணபதி, ஆறுமுகன், 60 மூவர், நடராஜர், பைரவர், நவகிரகா சந்நிதி உள்ளது. விமானத்தில் வீணை ஏந்திய தேசின மூர்த்தியை காணலாம். இத்தலத்தின் அபிஷேக தீர்த்தத்தை சாப்பிட்டால் ரத்தம் சம்பந்தப்பட்டவை, எலும்பு முறிவு, கண் பார்வை குறைவு, பக்கவாதம் ஆகிய நோய்களின் தாக்கம் குறையும் என்பது நம்பிக்கை. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் கிரக தோஷம் விலகவும் பூஜை செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்கு அங்க பிரதட்சணம் செய்கிறார்கள். முன்னொரு காலத்தில் பிரம்மா இத்தலத்தில் சிவ பூஜை செய்துவிட்டு சத்தியலோகம் செல்லும் போது ஆண்டு முழுவதும் காய்க்கும் அதிசய பலாமரம் ஒன்றை நட்டார். அப்பலாமரம் நாள்தோறும் கனி கொடுத்து வந்தது.
ஐந்து சிரம் கொண்ட பிரமன் செருக்கு ஆணவம் கொண்டு திரிந்ததனாலே ஈசன் ஒரு சிரத்தை கொய்து என்னை வணங்கினால் மட்டுமே சாப விமோசனத்தினை அடைய முடியும் என்று சொல்லி சபித்ததனால் இந்த ஆலயத்தில் வந்து பிரமன் எம்பிரான் திருமாகலேஸ்வரரை வேண்டி வணங்கி வழிபட்டு நட்பேறு பெற்றார், வீடு பேறு பெற்றார். அதற்கு அடையாளமாக இந்த ஆலயத்தில் உள்ளே பலாமரம் ஒன்றை தோற்றுவித்தார்.
ராஜேந்திர சோழ மன்னன் இந்த அதிசய பலாமரத்தை கண்டு வியந்து அந்த ஊரிலிருந்து தினமும் ஒருவர் தலை சுமையாக இந்த பழத்தை எடுத்து சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சேர்க்க வேண்டுமென உத்தரவிட்டார். நடராஜருக்கு இப்பழத்தை மதிய வேளையில் நெய் வைத்தியம் செய்து அதை மன்னருக்கு கொடுப்பது வழக்கம். ஒருமுறை அந்தன சிறுவனின் முறை வந்தது. இந்த மரத்தில் இருந்து தினமும் பழம் பறித்து போக மக்களை ஏவும் மன்னன் வேலைக்காரர்களை இதற்கென நியமித்திருக்கலாமே என எண்ணிய அவன் ஒரு தந்திரம் செய்தான்.
அந்த ஊர் மக்களிடம், நான் சிறுவன், பழத்தை சுமக்க சிரமப்படுவேன், நீங்கள் எல்லோரும் போய் இந்த பழத்தை கொடுத்து வாருங்கள், நான் இங்கிருந்து உங்கள் வீடுகளை பார்த்து கொள்கிறேன் என்று கூறினார். அனைவரும் சிதம்பரம் சென்று விட்டனர். இந்த மரம் இருந்தால் தானே பிரச்சனை வரும், இதை அழித்து விட்டால் நம் ஊர் மக்கள் தினமும் பழம் சுமக்கும் தொல்லை இருக்காதே என கருதிய அவன் அந்த மரத்தை எரித்து விட்டான். ஊர் திரும்பிய மக்களிடம் பலாமரத்தில் தானாக தீப்பிடித்து சாம்பலாகி விட்டதாக தெரிவித்தான். ஊராரும் நம்பிவிட்டனர். மறுநாள் பலாப்பழம் சிதம்பரம் செல்லவில்லை. அந்த சிறுவனை அழைத்து மன்னர் விசாரித்தார். அப்போது அவன், பலாப்பழத்தை சிதம்பரம் கொண்டு வருவதற்கு தாங்கள் எங்களுக்கு எந்த வசதியும் செய்து தரவில்லை, எனவேதான் மரத்தை எரித்தேன் என்றான். அதற்கு மன்னன், தகுந்த வசதி வேண்டும் என நீ இதை என்னிடம் தெரிவித்திருக்க வேண்டும், இதை நீ செய்யாததால் உனது கண்களை கட்டி நாடு கடத்த உத்தரவிடுகிறேன் என்றான். காவலர்கள் சிறுவனை அழைத்து சென்றபோது மன்னனும் உடன் சென்றான். ஊர் எல்லையில் அவனை விட்டுவிட்டு திரும்பிய போது ஓரிடத்தில் பொன்னிற உடும்பு தென்பட்டது. அதை பிடிக்க காவலாளிகள் சென்றபோது அது ஓர் புற்றினில் சென்று மறைந்தது. காவலாளிகள் அந்த புற்றை ஆயுதங்களால் அந்த புற்றை கலைத்த போது உடும்பின் வாலிலிருந்து ரத்தம் பீரிட்டு வந்தது. அப்போது அசரீரி தோன்றி சிறுவன் என்றும் பாராமல் நாடு கடத்தியதற்காக கண்டன குரல் எழுந்தது. மன்னன் மயங்கி விழுந்தான். மயக்கம் தெளிந்த மன்னனிடம் மீண்டும் அசரீரி தோன்றி சிவபெருமானே உடும்பாக வந்ததாகவும் அவ்விடத்தில் ஓர் சிவாலயம் கட்டி வழிபாடு செய்யும்படியும் ஆணையிட்டார். மன்னனும் அதன்படியே செய்தான். இன்றும் கூட உடும்பின் வால் அளவிலுள்ள லிங்கம்தான் மூலஸ்தானத்தில் உள்ளது. எலும்பு சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு வந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம்.
இந்த திரு ஆலயத்தில் திரு நால்வர்களில் ஒன்றாக போற்றப்படும் திரு ஞானசம்பந்த பெருமான் மற்றும் அப்பர் பிரான் திருநாவுக்கரசர் வந்து வழிபட்ட தலம், திருவாய் மலர்ந்து பதிகம் பாடிய தலம். அந்த பதிகத்தை தொடர்ந்து ஓதினால் நம் உடலில், மனித உடலில் மட்டுமல்லாது சகல உயிர்களில் உள்ள நோய், எலும்பு நரம்பு சார்ந்த நோய்கள் அத்தனையும் தீர்ந்து புத்துணர்வு பெற்று பிணி அகர்ந்து சிறப்போடும் நல்ல வாழ்வு புத்துயிர் பெற்று வாழலாம் என்பது இந்த பாடலுடைய உட்கருத்து.
இந்த ஆலயத்தில் வந்து இறைவனை வழிபட்டால் எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நீங்கிவிடும் என்பது சத்தியம்.
இந்த கோவிலில் அக்னி தீர்த்தம் ஒன்று உள்ளது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை.